நீங்கள் பணக்காரராக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இது வெறும் கனவு இல்லை, நிச்சயம் அடையக்கூடிய ஒரு இலக்குதான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகும் விஷயங்கள் நீங்கள் எப்படி செல்வத்தை சேர்க்கலாம், பணக்காரராகலாம் என்பதை பற்றித்தான். இது மேஜிக் இல்லை, கடின உழைப்பு மற்றும் சரியான திட்டமிடல் பற்றியது. வாங்க, இந்த பயணத்தை தொடங்குவோம். இன்றைய தலைப்பின் முக்கியத்துவம், நிறைய பேர் பணக்காரராகணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாது. பணம்ங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது உங்களுக்கு சுதந்திரத்தை தரும், கனவுகளை நிறைவேற்றும் சக்தியை தரும். இந்த வீடியோல பணம் சம்பாதிக்கிறதுக்கு, சேமிக்கிறதுக்கு, அதை வளர்க்கிறதுக்குன்னு பல முக்கிய விஷயங்களை பார்க்க போறோம். பொறுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். முதல் விஷயம், மனநிலையை மாற்றுங்கள். நம்பர் 1, பணக்காரர் ஆகிறதுக்கு முன்னாடி உங்க மனசை நீங்க தயார்படுத்தணும். பணம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், பணக்காரங்க எல்லாம் மோசமானவங்க, இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்ககிட்ட இருக்கா? முதல்ல இந்த நெகட்டிவ் எண்ணங்களை மாத்துங்க. பணம் ஒரு சக்தி, பணம் நல்லது செய்யறதுக்கான ஒரு சக்தி. நீங்க பணக்காரரானா உங்க குடும்பத்துக்கு உதவலாம், சமூகத்துக்கு உதவலாம். நம்பிக்கை முக்கியம். பணக்காரர் ஆகணும்னு உறுதியா நம்புங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இந்த நம்பிக்கை தான் முதல் படி. கற்றுக்கொள்ளுங்கள், பணம் எப்படி வேலை செய்யுது, முதலீடுன்னா என்ன, இத பத்தி தெரிஞ்சுக்க நேரம் ஒதுக்குங்க. புத்தகங்கள் படிங்க, வீடியோக்கள் பாருங்க. இரண்டாவது விஷயம், வரவையும் செலவையும் தெரிந்து கொள்ளுங்கள். பணக்காரராகிறதுக்கு உங்ககிட்ட எவ்வளவு பணம் வருது, எவ்வளவு பணம் போகுதுன்னு தெளிவா தெரியணும். இதை பட்ஜெட் போடுவதுன்னு சொல்லுவோம். வருமானம், உங்களுக்கு மாசம் எவ்வளவு பணம் வருது, சம்பளம், வேறு வருமானங்கள்னு எல்லாத்தையும் எழுதுங்க. செலவு, ஒவ்வொரு மாசமும் நீங்க எதுக்கெல்லாம் செலவு செய்றீங்க, வாடகை, சாப்பாடு, போக்குவரத்து, பொழுதுபோக்குன்னு எல்லாத்தையும் எழுதுங்க. இத ஒரு நோட்டுல அல்லது ஒரு ஆப்ல கூட பண்ணலாம். அனாவசிய செலவுகளை கண்டுபிடிங்க. எங்க அதிகமா செலவு செய்றீங்கன்னு கண்டுபிடிங்க. அனாவசியமான செலவுகளை குறைக்க முடியுமான்னு பாருங்க. சின்ன சின்ன சேமிப்புகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது விஷயம், சேமியுங்கள். பணக்காரர் ஆகிறதுக்கு சேமிப்பு ரொம்ப முக்கியம். முதலில் உங்களை நீங்களே செலுத்துங்கள். பே your self ஃபர்ஸ்ட்னு ஒரு பழமொழி இருக்கு. சம்பளம் வந்ததும் சேமிப்பு. உங்களுக்கு சம்பளம் வந்த உடனே ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பு கணக்குக்கு மாத்திடுங்க. இது 10% இருக்கலாம், அல்லது உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. தேவையா ஆசையா? ஒரு பொருள் வாங்கும்போது இது அத்தியாவசிய தேவையா இல்ல சும்மா ஒரு ஆசையான்னு யோசிங்க.
எமர்ஜென்சி ஃபண்ட். எதிர்பாராத செலவுகளுக்கு, உடல்நலக் குறைவு, வேலை இழப்பு, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்கணும். குறைந்தது 3 முதல் 6 மாத செலவுகளுக்கு சமமான பணத்தை சேமிச்சு வைங்க. நான்காவது விஷயம், முதலீடு செய்யுங்கள். பணக்காரர் ஆகணும்னா வெறும் சேமிச்சா மட்டும் பத்தாது, பணத்தை முதலீடு செய்யணும். அப்பதான் உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யும். முதலீட்டின் சக்தி. பணம் பணத்தை ஈட்டும். வங்கி சேமிப்பை விட சரியான முதலீடுகள் அதிக வருமானத்தை தரும். மியூச்சுவல் ஃபண்டுகள். இது நிறைய பேர் முதலீடு செய்யற ஒரு எளிமையான வழி. பங்குகள், ஸ்டாக்ஸ். சில கம்பெனிகளின் பங்குகளை வாங்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஆய்வு தேவைப்படும். ரியல் எஸ்டேட். நிலம் அல்லது வீடு வாங்குவது ஒரு நல்ல முதலீடு. ஃபிக்ஸட் டெபாசிட். குறைவான ரிஸ்க், குறைவான லாபம். கற்றுக்கொள்ளுங்கள். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். ரிஸ்க் இல்லாம லாபம் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. ஐந்தாவது விஷயம், கூடுதல் வருமானம். ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி இருக்காதீங்க. பணக்காரங்க பல வழிகள்ல பணம் சம்பாதிப்பாங்க. பகுதி நேர வேலை. உங்களோட வேலையை தாண்டி பகுதி நேரமா ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. ஃப்ரீலான்சிங். உங்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கா? எழுத்து, டிசைனிங், கோடிங். அதை பயன்படுத்தி ஆன்லைன்ல பணம் சம்பாதிக்கலாம். சின்ன பிசினஸ். வீட்ல இருந்தே ஒரு சின்ன பிசினஸ் ஆரம்பிக்கலாம். உதாரணத்துக்கு சமையல், கைவினைப் பொருட்கள். உங்க திறமையை வளர்த்துக்கோங்க. நீங்க பண்ற வேலையில இன்னும் புது விஷயங்களை கத்துக்கிட்டா உங்களுக்கு சம்பளம் அதிகமா கிடைக்கும். ஆறாவது விஷயம், கடன்களை குறையுங்கள். நல்ல கடன்கள், வீட்டுக்கடன், கல்விக் கடன் பரவாயில்லை. ஆனால் அதிக வட்டி கொண்ட கிரெடிட் கார்டு கடன்கள், தனிநபர் கடன்கள் போன்றவற்றை முடிந்தவரை சீக்கிரம் அடைக்க முயற்சி செய்யுங்க. கடன் சுமை உங்களை பணக்காரர் ஆகிறதிலிருந்து தடுக்கும். உயர்ந்த வட்டி கடன். அதிக வட்டி இருக்கிற கடனை முதல்ல அடைங்க. பிளான் பண்ணி கட்டுங்க. கடனை அடைக்கிறதுக்கு ஒரு திட்டம் போட்டு செயல்படுங்க. முடிவுரை மற்றும் ஊக்கம். பணக்காரர் ஆகிறது ஒரு நாள்ல நடக்கிற விஷயம் இல்லை. இதுக்கு பொறுமை, விடாமுயற்சி, சரியான திட்டமிடல் தேவை. நீங்க ஒவ்வொரு நாளும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் தான் உங்க வாழ்க்கையை மாத்தும். இந்த 6 விஷயங்களையும் பின்பற்றுவதன் மூலம் நீங்களும் ஒரு நாள் பணக்காரராகலாம். நம்பிக்கையோட செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயன் உள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.